அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடி கட்டுறதை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் வீடியோ வந்து நீங்கள் பார்க்க முடியும். அப்போ தான் புதிய புதிய வீடியோ நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செடி கட்டுறது எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு நடவு செஞ்சதுலேருந்து பார்த்திங்கன்னா 35வது நாளில் ஒரு டொயின் ஒன்று நம்ம கட்டணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா குச்சி நம்ம நடணும். குச்சி வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2 குச்சி சென்டரில் அந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வந்து பார்த்திங்கன்னா குச்சி நடவு பண்ணணும். அந்த குச்சி நடவு பண்ணிட்டு அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 அடிக்கு வந்து 4 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டொயின் ஒன்று போடணும். அந்த டொயின் போட்டு இழுத்து கட்டிட்டு குச்சிக்கும் குச்சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா டொயின் போட்டு இழுத்து கட்டி ஸ்ட்ராங்காக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டொயின் கட்டணும். அது 35வது நாளில் அந்த டொயின் ஃபஸ்ட்டு கட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிக்கும் அந்த டொயினுக்கும் கட்டுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 டைம் வந்து பார்த்திங்கன்னா டொயின் கட்டுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 35வது நாள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் கேப் விட்டு அதுக்கப்புறம் அடுத்து டொயின், அதுக்கப்புறம் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கட்டுவாங்க. இந்த மாதிரி 4-5 டைம் கட்டுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து க்ரோத் ஆகி ஒரு 5 அடி 6 அடி வரைக்கும் போகும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து டொயின் கட்டணும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டொயின் கட்டுறது எப்படின்னு தெரியல. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் தெளிவாக தெரியும். புதுசாக வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நடவு செய்கிறவங்களுக்கு இந்த மெத்தேடு வந்து பார்த்திங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது டொயின் கட்டுறதுனால நம்மளுக்கு நிறைய நன்மைகள் இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா டொயின் கட்டாமல் இருந்தாங்க அப்படின்னா அதிக அளவுன்னு வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் இருக்கும், பூச்சி தாக்குதல் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பழ அழுகல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வரும். செடியோட க்ரோத்து வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா வரவே வராது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா டொயின் கட்டி இந்த மாதிரி மகசூல் அதிகமாக எடுக்கிறதுக்கும் லாபம் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கோசரமாக இந்த டொயினை வந்து கட்டுறாங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் வந்து ரொம்ப கம்மி. அதே சமயம் நாம் வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு செடிக்கு சென்டரில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடிக்கும்போது ஈஸியாக வந்து உள்ளே போயிட்டு வெளியே வரத்துக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா டொயின் கட்டுறதுனால ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். மறக்காமல் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விவசாயம் பண்ணி அதிக லாபத்தை எடுங்க. நம்ம சேனலை வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.